மிதுன ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். செவ்வாய் பகவான் நீச்ச பங்கமாய் ராஜ யோக நிலையில் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு என்னென்ன பலனை கொடுக்க போகிறாரு அப்படி தான் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த மிதுன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் mirugasirisham நட்சத்திரம் மூணாம் பாதம், நாலாம் பாதம், thiruvathirai நட்சத்திரம், அது மட்டும் இல்லாமல் punarpoosam நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் கொண்டது இந்த மிதுன ராசி அன்பர்கள். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் நீச்சமாகி நீச்ச பங்கமாகி ராஜ யோகத்தை இந்த மிதுன ராசி அன்பர்கள் கொடுக்க போகிறாரு. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு நிவர்த்தியை இந்த செவ்வாய் பகவானோட பயிற்சி கண்டிப்பாக கொடுக்க போகுது. இந்த செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல பயிற்சி ஆகக்கூடிய காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நவ அக்டோபர் மாதம் இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து ஜனவரி மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் தொண்ணூறு நாட்கள் உங்களுக்கு எண்ணற்ற மாற்றத்தை இந்த செவ்வாய் பகவான் கொடுக்க போகிறார். ஏன் அப்படின்னா இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பதினோராம் அதிபதி, ஆறாம் அதிபதி. அவர் இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் நீச்ச பங்கமாகி ராஜயோக நிலையில் இருக்க போகிறார். இந்த மிதுன ராசி அன்பர்கள் அப்படின்னு கேட்டு சொன்னாவே அவங்களுடைய வாழ்க்கை பெருசாக சிறப்பாக இல்லை. மிக சிறந்த புத்திசாலி யாருன்னா மிதுன ராசி தான். ஆனால் மிக சிறந்த பாதிக்கப்பட்டவர்கள் யார் அப்படின்னா கடந்த காலகட்டத்தில் இந்த மிதுன ராசி அன்பர்கள் தான். அந்த அஷ்டம சனிலேருந்து பட்ட கஷ்டங்கள் துயரங்கள்லேருந்து இன்னும் நிறைய பேர் வெளில வரல. ஆமாம் சார், ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடிலாம் படாத பாடுபட்டோம் சார், வாழ்க்கையில் ஏண்டா வாழ்கிறோன்னு நிலைமைலாம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் இருந்தவர்கள் மிதுன ராசி என்பவர்கள் இப்போ தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகிட்டு வரீங்க. அதில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சி இந்த செவ்வாய் பயிற்சி கண்டிப்பாக இருக்க போகுது. ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் இருக்கார். தனஸ்தானத்தில் செவ்வாய் நீச்சமடைஞ்சு பங்கமாகி ராஜயோகத்தை கொடுக்க போகிறாரு. ஏன்னா இந்த மிதுன ராசிக்கு லாபாதிபதி செவ்வாய், அவர் இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் இருக்க போகிறார். இந்த லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை இந்த செவ்வாய் பகவான் கண்டிப்பாக இருக்க போகிறார். அடுத்த இருபத்தி அதாவது சொன்ன அக்டோபர் இருபத்தி மூணுலேருந்து யாரெல்லாம் மிதுன ராசியாக இருக்கீங்களோ முருகனை வழிபாடு பண்ணுங்கள். உங்களை வாழ்க்கையில் நீங்கள் என்ன எண்ணி பார்க்க முடியாத ஒரு உயரத்துக்கு உச்சத்துக்கு செல்லக்கூடிய ஒரு நிலையை இந்த செவ்வாய் கண்டிப்பாக கொடுப்பார். அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. நிறைய பேருக்கு நிறைய புதிய வரவுகள் வரும், புதிய மாற்றங்கள் வரும், நிறைய பேருக்கு வாய்ப்புகள் வரப்போகுது. மிதுன ராசி என்பவர்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு கிடைச்சா போதும் சார், நான் வாழ்க்கையில் ஜெயிச்சிருவேன்னு சொல்லக்கூடிய மிதுன ராசி என்பவர்களாக இருக்கீங்க நீங்கள் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பதிவை பாருங்கள்.
கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய வரப்போகுது. அதனால் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றங்களை நோக்கி நகரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு. தொழிலில் பார்த்திங்கன்னா நிறைய லாபங்கள் வரப்போகுது, நிறைய பண வரவுகள் வரப்போகுது. உங்களுக்கு எங்கெல்லாம் நீங்கள் பணம் கட்டுறீங்களோ அதெல்லாம் பணம் மழையாக கொட்ட போகுது. அதே போல் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள் உண்டு. இந்த திடீர் அதிர்ஷ்டம் சொல்லும்போது பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு லாட்ரி கூட விழுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துக்குங்க. நிறைய பேருக்கு ஷேர் மார்க்கெட்டில் நிறைய சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது ஒரு நல்ல அட்வைசராக வச்சு பார்த்துக்குங்க. ஏன்னா இது ரெண்டுமே வந்து ஒரு ஸ்பெகுலேட்டிவ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்னால அதை பார்த்துட்டு செய்கிறது நல்லது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னா நீங்கள் எதிரே பார்க்காம திடீர்னு உங்களுக்கு ஒரு பண உதவிகள், திடீர்னு ஒரு வாய்ப்புகளை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த செவ்வாய் பகவான் மிதுன ராசி என்பவர்களுக்கு நீச்ச பங்க ராஜயோக நிலையிலேருந்து கொடுக்க போகிறார். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் தான் உங்களுடைய தகுதியை வளர்த்துக்க வேண்டிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இருக்குது. நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய ஆஃபீஸ் செட்டப்பு, நீங்கள் உங்களுடைய கமர்ஷியல் டேர்ம்ஸ் எல்லாத்தையும் அதிகமாக யோசித்து பிளான் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களை உங்களுடைய நாலேஜ் கம்மியாக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் சில வாய்ப்புகள் போகிறதுக்கான சூழ்நிலைகள் வரும். அதனால் நாலேஜை அதிகமாக டெவலப் பண்ணிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பாக இருக்க போது கேர்ஃபுல்லாக இருங்க. நிறைய பேருக்கு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை பதவி உயர்வு, பட்டங்கள், பதவிகள், உங்களுக்கு நீங்கள் நினச்ச இடத்துல வேலை வாய்ப்புகள், நினச்ச சம்பளத்தை வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான அமைப்பு இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் கண்டிப்பாக கொடுக்க போகிறாரு. ஏன்னா ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில், வாக்குஸ்தானத்தில் நீங்கள் சொல்கிறது நடந்தே தீரும். அடுத்த ஒரு மாதத்துக்கு நீங்கள் வந்து நீங்கள் வச்சது தான் சட்டமாக இருக்க போது. நீங்கள் ஆஃபீஸில் நீங்கள் நினச்சா மாதிரி ஒரு வேலை மாற்றம் பண்ண போகிறீங்க, நினச்சா மாதிரி உங்களுக்கு வேலை கிடைக்க போகுது, நினச்சா மாதிரி ஒரு உயர் பதவி, உயர் அந்தஸ்து. அதனால் மிதுன ராசி என்பதெல்லாம் அதெல்லாம் எதிர்பார்த்து உட்காந்துட்ருக்கீங்க, எப்படா நம்மளுக்கு நடக்கும் அப்படின்னு நினச்சிட்ருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த செவ்வாய் பகவான் கண்டிப்பாக கொடுக்க கொடுக்க போகிறாரு. அதுக்கான முயற்சிகள் நிறைய பேர் ஈடுபடுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த மிதுன ராசி என்பதற்கு ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தில் இந்த செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால நிறைய பேருக்கு குடும்பம் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாளாக திருமணம் ஆகலை, இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணால் டக்குன்னு நடந்துடும். ஒரு நிச்சயதார்த்தம் இந்த மூணு மாதத்தில் நடந்துடும். அதுக்கான முயற்சிகளை செய்யுங்க. அதே போல் மிதுன ராசியில் இருக்கீங்க, ஃபேமிலியில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் ஏதாவது தொந்தரவுகள் இருக்குது, சண்டைகள் இருக்குன்னா இந்த மூணு மாதத்தில் போய் பேசுங்க. கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள் தீர்ந்து சேர்ந்து வாழ்றதுக்கான ஒரு வாய்ப்பை இந்த செவ்வாய் பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். பேசும்போது தேவையில்லாத பேச்சுக்களை மட்டும் தவிர்த்துருங்க. பஞ்சாயத்து பண்ணுறேன்னு போய் கூட்டிகிட்டு போய் சண்டையை பெருசாகிக்கிறாதீங்க. கேர்ஃபுல்லாக போய் உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் சொல்லிட்டு வந்துக்கிட்டே இருங்க, சரிங்களா? தேவையில்லாத பேச்சுக்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா செவ்வாய் ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய வாக்குஸ்தானத்தில் இருக்கும்போது நீங்கள் டப்புன்னு ஏதாவது ஒரு வார்த்தை அதிகமாக பேசிட்டீங்கன்னா அங்கே குடும்பத்தில் பிரச்சனைகள் நிறைய வந்துடும். அதனால் பிரிவினைகள் பெருசாயிரும். கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
நிறைய மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இரண்டாம் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஃபேமிலிலாம் போயிடுச்சு சார், பிரச்சனை நிறைய வந்துச்சு, டைவர்ஸ்லாம் பண்ணிட்டேன், எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இப்போ மறு திருமணம் நடைபெறக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை இந்த செவ்வாய் பகவானுடைய நீச்ச பங்க ராஜயோகத்தில் நடக்க போகுது. அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக மிதுன ராசி என்பவர்கள் செய்யலாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் யாரெல்லாம் வீடு வண்டி வாகனம் வாங்கணும்னு நினச்சிங்களோ கண்டிப்பாக வாங்கியே தீருவீங்க, அதில் டவுட்டே கிடையாது. ஒரு வீடு பிளான் பண்ணுறீங்க, நான் ஒரு வீடாக வாங்கிடுவேனா சார், நான் ஒரு வீடு வச்சுருந்தேன் விற்றுட்டேன் சார், திருப்பி வாங்கிடுவேனா கேட்டால் கண்டிப்பாக அந்த மூணு மாதத்தில் முடியும். முயற்சிகள் அதிகமாக பண்ணணும், அவ்வளோதான். அதே போல் இந்த மூணு மாதத்தில் இடம் வாங்குவீங்களான்னு கேட்டால் இடம் வாங்குவீங்க. அதற்கான வருமானங்கள் வாய்ப்புகள் கண்டிப்பாக வந்தே தீரும். யாராவது ஒருத்தர் உதவி பண்ணுவாங்க, கவலைப்படாதீங்க. அது மெயினாக உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்க போகிறாங்க. என்னென்னா நீங்கள் எல்லாருக்கிட்டையும் கேட்கும்போது இப்போ ஒரு ஒரு லட்சம் தேவைன்னா ரெண்டு லட்சம் கேட்கணும், அவங்க அப்போ தான் ஒரு லட்சம் கொடுப்பாங்க. நீங்கள் கம்மியாக கேட்டிங்கன்னா அதில் பாதி தான் கொடுப்பாங்க. இந்த வார்த்தையை நல்லா நோட் பண்ணிட்டு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வருமானம் கண்டிப்பாக, உங்களுக்கு ஹெல்ப் கண்டிப்பாக வரும். அதன் மூலமாக ஒரு இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, நீங்கள் நினைத்த செயல்கள்லாம் சிறப்பாக செய்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக அந்த செவ்வாய் பகவான் கொடுப்பார். அதே போல் இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு இடம் விற்கிறது, இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலையெல்லாம் மாறி அந்த இடத்தினால் வரக்கூடிய வருமானங்கள், அந்த இடத்த விற்கிறதுனால வரக்கூடிய பண வசதிகள்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த பணம் வந்தோடனே இந்த கடன்லாம் கொஞ்சம் கட்டிட்டு திருப்பியும் ஒரு இடம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அட்லீஸ்ட் அதை ட்ரையாவது பண்ணுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் சொத்து வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக செய்யலாம். அதே போல் இந்த மிதுன ராசியாக இருக்கீங்க, இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பூர்வீகம் சம்மந்தப்பட்ட இருக்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்வுக்கு வரும், அதில் டவுட்டே கிடையாது. பூர்வீகத்தில் எவ்வளோ பிரச்சனை வேணால் இருக்கட்டும், அண்ணன் கேஸ் போட்டார், தம்பி பிரச்சனை பண்ணுறார், பக்கத்து இடத்துக்காரன் தொல்லை பண்ணுறான், இல்லை அப்பா கொடுக்கல, அம்மா எதாக இருந்தாலும் சரி, இந்த மூணு மாதத்தில் போய் பேசுங்க. பூர்வீக சம்பந்தமான பிரச்சனை எல்லாமே விலகக்கூடிய நேரமாக இருக்குது. அதனால் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். பூர்வீகத்தில் உங்களுக்கு ஒரு வீடு கட்டலாம், பூர்வீக இடம் உங்களுக்கு வரும். இல்லை பூர்வீக சொத்தை விற்றுட்டு அதனால் வரக்கூடிய பணங்களில் உங்களுடைய நீண்ட கால பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக நல் நடக்கிறதுக்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உண்டு. அதற்கான முயற்சிகளை இந்த மிதுன ராசி என்பதை செய்யலாம். அதே போல் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு, அது எந்த கோர்ட்டு கேஸாக இருக்கலாம் சரி, திருமணம் சார்ந்த விஷயங்களா, இல்லை ஆஃபீஸில் ஏதாவது பிரச்சனை, உங்கள் பிஸ்னஸில் ஏதாவது கோர்ட்டு கேஸு வழக்கு இருக்குது, இல்லை பர்சனலாக யாரு கூட சண்டைகள் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதுலேருந்து ஒரு தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மிதுன ராசி என்பதற்கு உண்டு. அதனால் கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்கலாம், இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ணுங்கள். அதுலேருந்து வெளில வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அந்த பிரச்சனை தீர்வுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில பேர் பார்த்திங்கன்னா பேச்சுவார்த்தையில் ஏதாவது சிலது சுமூகமாக முடிவதற்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. அதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக செய்யலாம். மிதுன ராசி என்பவர்களுக்கு மொத்தத்தில் இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி அடுத்த தொண்ணூறு நாட்கள் அக்டோபர் இருபத்தி மூணாம் தேதி முதல் ஜனவரி மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் தொண்ணூறு நாட்கள் sevvai நீச்ச பங்க ராஜ யோகத்தில் இருக்க போகிறார். அதனால் நீங்கள் நினச்ச விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்க போகுது. இந்த காலகட்டத்தில் மிதுன ராசி அன்பர்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணிவிட்டு நீங்கள் எந்த முயற்சி செய்தாலும் கண்டிப்பாக வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த sevvai பகவான் கண்டிப்பாக கொடுக்க போகிறார். நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகங்களில் தந்தாற்போல் தசாபுத்தி தந்தாற்போல் பலன்கள் மாறுபடும். நிறைய பேருக்கு தசாபுத்திகள் சரியில்லாதனால தான் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. இந்த மிதுன ராசினாவே நிறைய பேருக்கு சனி திசை இல்லை புதன் திசை நடக்கும். மிகப்பெரிய கடன் பிரச்சனைகள் இல்லை பிரிவினை சார்ந்த விஷயங்கள், இது ரெண்டும் தான் இருக்கும். அவங்களெல்லாம் பாதிப்புகள் இருக்கிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. அவங்கெல்லாம் அவங்க சுயஜாதத்தை பார்த்துட்டு என்னென்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுட்டு பண்ணுறது சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் இருக்கும் அப்படின்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதகம் பண்ணி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சின்னா வெறும் முந்நூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பங்கு கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம் கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.